அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. பலவீனத்தை பலமாக மாற்ற வேண்டும். இது எல்லாமே அந்த முதல் நொடியிலிருந்து பார்க்கவும், சிரிக்கவும், ரசிக்கவும், அதுக்கு இப்படி சிந்திக்கவும். இதை நான் சொல்கிறது வந்து யாருக்கெல்லாம் இந்த ஆலோசனைகள் வந்து சரியாகப்படுதோ அவங்களுக்கு இது புரியும். அவங்க வந்து இதை செயல்படுத்துகிற பட்சத்தில் அவங்கள வாழ்க்கையில் நல்லபடியாக, நிம்மதியாக, நிறைவாக வாழ முடியும். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பொது விஷயம், நிறைய விஷயம் இருக்குது, நான் ஒரே ஒரு பொது விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். கடந்த 2 நாட்களாக, அது நேற்று இன்றைக்கு முழுவதுமாக ட்விட்டர் ட்ரெண்டிங், அப்புறம் வந்து யூடியூப் ட்ரெண்டிங்கு, எதை பார்த்தாலுமே அன்னபூர்ணா உரிமையாளர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களிடம், நம்முடைய மத்திய நிதியமைச்சரிடம் கேட்ட கேள்வி, அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த விளக்கம், அதன் பிறகு திருமதி வானதி சீனிவாசன் அவருடைய பேட்டி, இந்த 3 விஷயங்கள் தான் ட்விட்டரில் ட்ரெண்டு, எல்லா சோஷியல் மீடியாவிலும் ட்ரெண்டிங்காக இருக்குது. இது எனக்கு வானதி மேடம் வந்து எனக்கு ஒரு மூத்த சகோதரின்ற ஒரு விஷயத்தை நான் அதை சொல்லலை. நான் ஒரு சின்ன விஷயம் அதை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது அன்னபூர்ணா அந்த ஹோட்டல் உரிமையாளர் அவர் கேஷுவலாக தான் பேசுகிறார். மேபி அந்த குழந்தைகள் பேசும்போது சந்தோஷத்தில் ஒரு எக்ஸ்ட்ரா 2 வார்த்தை பேசிடுவாங்க இல்லையா, அது போல தான் அவர் பேசுனதாக நான் கருதுகிறேன். அவர் ரொம்ப ஜென்யூனான ஆள், எக்ஸ்ட்ராடினரி உணவகம், அவர் மேலே எனக்கு எந்த தப்பு இருக்குதா தெரியல. அட் the same time வந்து அவர் பேசும்போது எங்கள் எம்எல்ஏ சண்டை போடுவாங்கன்னா அது சும்மா கிண்டலாக பேசுறது. பட் அவர் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே பேசுகிற மாதிரி நினச்சி அவர் வாண்டடாக பண்ணலன்றது அவரோட பாடி லாங்குவேஜ்லேயே நம்ம புரிஞ்சுக்கலாம். அன்ஃபார்ச்சுனேட்லி அது வந்து Finance Minister பப்ளிக் முன்னாடி பேசினப்போ அவங்களாம் சிரிச்சுக்கிட்டு இருந்தால் கூட டெஃபினட்டாக பிஜேபிக்கு எதிரானவர்கள், ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு எதிரானவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க அதை வந்து நெகட்டிவான சைடில் ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க. நிர்மலா சீதாராமன் மேடம் பொறுத்த வரைக்கும் இது வந்து ஆனஸ்ட் அப்படின்றதுல வந்து நேர்மை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நேர் எதிர்ப்பதமாக அவங்களை நான் சொல்லுவேன். எதற்காக அந்த விஷயத்தை எனக்கு என்னால் எப்படி நீ ஊர்ஜிதமாக சொல்ல முடியும் சொக்கலிங்கம் நீ அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு நெருக்கமானவர்கள், நெருக்கமான உறவினர்களாக அவங்க நெருக்கமான சர்க்கிளில் இருக்காங்க. என்னோட அவங்க பொண்ணு கல்யாணம், அதாவது மாப்பிள்ளெல்லாம் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கார், ஒரு குஜராத்தி அவர்லாம் வந்து அந்த ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்த போது ஒரே பொண்ணு, ஒரு 100 பேர் அழைக்கிறாங்கன்னா அதில் என்னோட க்ளோஸ் ரிலேட்டிவ் அழைக்கப்பட்டிருக்காரு. அதனால் வந்து டூ அண்ட் ஃப்ரோ இன்ஃபர்மேஷன் இருக்கும் இல்லையா, எனக்கும் எங்களோட உறவினருக்கும். ஸோ அந்த வகையில் இருவேறு கருத்துக்களாம் இருக்கவே முடியாது.
அவங்க மேலே குற்றச்சாட்டு வைக்கலாம். மேபி அவங்க பாடி லாங்குவேஜ் நமக்கு பிடிக்காம இருக்கலாம். தமிழ்நாடை பற்றி பேசும்போது அவங்க வந்து மேபி தவறாக கூட இருக்கலாம். ஏன்னா நம்ம அது போல் வளர்ந்துட்டோம். ஏதாவது ஒரு விஷயம் அவங்க டெக்னிக்கலாக பேசுனாங்கன்னா அதை திசையை திருப்புற மாதிரி கூட விஷயங்கள் உண்டு. இப்போ நீங்கள் எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு வருத்தம் அவங்ககிட்ட என்னென்னா, வெள்ள சேதம் நடந்தபோது அவங்க அதுக்கான உதவிகள் எதுவும் பண்ணாமல் கோவிலில் வந்து தட்டில் பணம் போடுங்க, உண்டியில் போடாதீங்கன்னு சொன்னது வந்து அவங்களுடைய ஸ்டேச்சருக்கு அதெல்லாம் சரி கிடையாது. இது சொக்கலிங்கம் பர்சனலாக. ஆனால் 1% தவறு அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக 99% ஒரு நல்ல மனுஷியை நம்ம வந்து குற்றம் சொல்ல முடியாது. அவங்க பிராமணனாக பிறந்தது வந்து அவங்க குற்றம் கிடையாது. ரெண்டாவது, அவங்க நேர்மையாக இருப்பது அவங்க குற்றம் கிடையாது. அவங்களுக்கு இருக்கலாம், மேபி தமிழ்நாடுக்கு வந்து நான் நிறைய நிதி கொடுத்து இங்கே என்ன பண்ணுறாங்க, ஊழல் தானே லஞ்சம் தானே அப்படின்ற ஒரு எண்ணம் கூட இருக்கலாம். எனக்கு என்னென்னா அதில் ஒரு எக்ஸ்ட்ரா இது என்னென்னா, போன கவர்மெண்ட்டுக்கு நிதி கொடுத்தாங்க, அவங்க என்ன நேர்மையாக நேரு காலத்தில் இருந்த காமராஜர் மாதிரி ஆட்சிக்கு பண்ணாங்க. இவங்க என்ன பண்ணாங்களோ அதே தான் அவங்களும் பண்ணாங்க. அப்போ அது மாதிரி ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவங்களை ஊறுகா மாமி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய தவறு. எந்த அளவுக்கு ஒரு பெண்ணை வந்து நம்ம புண்படுத்த எத்தனைத்துட்டோம் பாருங்கள். அவங்கள நீங்கள் ஒரு கொள்கையை வச்சு அவங்க வந்து அரசியல் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த கொள்கைக்கு மாற்று கொள்கை இருந்தது, மாற்று முடிவு இருந்தது, மாற்று சிந்தனை இருந்ததுன்னா அந்த சிந்தனையை வைத்து தான், மாற்று கருத்தை வைத்து தான் அரசியல் பண்ணணும். அதை விட்டுட்டு அவங்களுடைய நடை, உடை, பாவனை, இந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவங்கெல்லாம் பாவம் வந்து அந்த பரட்டை கிரட்டெல்லாம் போட்டு கேவலமாக பண்ணுவாங்க. அந்தம்மா முடி இருக்கிறதுக்கு அந்தம்மா என்ன தப்பு பண்ணுவாங்க? ஒரு ஒரு பெரிய மிகப்பெரிய சமுதாயத்திலேருந்து வந்தவங்க. அவங்க அப்பா மிகப்பெரிய ஒரு சுதந்திரப்பட்ட தியாகி, ஒரு காங்கிரஸ்வாதி, உண்மையான காங்கிரஸ்வாதி. அதுபோல் நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அவங்களோட உருவத்தை வைத்து கேலி பண்ணுவது, மாமி ஊறுகாய் போட தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு படிக்காத ஏதோ முட்டாள் பையன் சொன்னதெல்லாம் வந்து எனக்கு உடன்பாடே கிடையாது. ஸோ அந்த அம்மாவும் ரொம்ப தெளிவாக அந்த விஷயத்த சொன்னாங்க. அவங்க எந்த தவறாகவும் எந்த இடத்துலையும் ப்ரொஜெக்ட் பண்ணல. அவங்க இன்ஃபேக்ட் வந்து இன்னைக்கு கூட ஒரு ப்ரெஸ் இன்டர்வியூவில் வந்து இன்றைக்கி பார்த்தேன், நேற்று நடந்தால் இன்றைக்கி நடந்தால் எனக்கு தெரியாது, சாதி மோதல் இருக்குது, ட்ரக்ஸ் இருக்குது அப்படின்லாம் சொல்லும்போது உடனே ஒரு குதர்க்கமாக ஒரு ரிப்போர்ட்டர் வந்து மணிப்பூர்லையா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது இது மிகப்பெரிய தவறு. அவங்க இந்தியாவுடைய Finance Minister, ஒரு பெண், அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும். இந்த நக்கல் நையாண்டிலாம் வந்து வச்சு அவங்கள வந்து அவமானப்படுத்துறது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ரெண்டாவது வந்து வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து அவங்கள ஸ்பெசிஃபிக்காக கூப்பிட்டு வராங்க. தோ அவங்க ஒரு சாதாரண ஒரு எம்எல்ஏ வந்தாலும், எதிர்கட்சி எம்எல்ஏ வந்தாலும், ஒரு நாலுக்கு நாலே நாலு எம்எல்ஏ உறுப்பினர்கள் கொண்ட எம்எல்ஏக்களை கொண்ட பாஜகவோட உறுப்பினராக இருந்தால் கூட அவங்க அவங்க ஜெயித்த தொகுதிக்கு அந்த மாவட்டத்துக்கு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணுன்றதுக்காக அவங்க கொண்டு வராங்க.
அவங்களை எந்த அளவுக்குலாம் இழிவுபடுத்த முடியுமோ அசிங்கப்படுத்த முடியுமோ அப்படின்னு நினைத்து ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் இருப்பது நல்லதல்ல. இது நான் வந்து RSS VHP அப்படிலாம் நான் வந்து பார்க்கல. இது ஒரு தனி மனிதனாக ஒரு ஓட்டராக பார்க்குறேன். அவங்க வந்து வெள்ளத்துக்கு பணம் கொடுக்கல, தவறுனா தவறு நான் சொல்லியிருக்கேன். அதே போல் இந்த இடத்துல அந்த அம்மாவுக்கு வயசு என்ன, அவங்க நாலேஜ் என்ன, தமிழ், இங்கிலீஷு, தெலுங்கு, ஹிந்தி, அவங்க எவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருக்காங்க. பி சிதம்பரம் இன்ன வரைக்கும் அவங்க கேள்விக்கு பதில் சொல்ல முடிஞ்சுதா? எவ்வளோ பெரிய ஜாம்பவான் பி சிதம்பரம்லாம். அப்போ அந்த ஸ்டாச்சரில் இருக்கக்கூடிய ஆட்களை வந்து அவர் ஆளை வந்து அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாலே அவங்கள வெறுப்பேற்றுறது, அவங்கள வச்சு மீம் கிரியேட் பண்ணுறதுன்றது வந்து நம்ம தமிழர்களுக்கான பண்பாடு கிடையாது. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இரண்டாவது, இந்த சப்ஜெக்ட் அதோடு முடிஞ்சது. வானதி சீனிவாசன் அப்படின்னும் போது இவங்க வந்து அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. அந்த ஓனர் தான் எனக்கு 7 மணிலேருந்து மெசேஜ் அனுப்பிச்சார், கூப்பிட்டாரு, நான் மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னார். 2:30 மணிக்கு வர சொன்னேன், அவர் மன்னிப்பு கேட்டார், போனார்ன்றது. இதில் எங்கே ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா, அவர் எழுந்துச்சி மன்னிப்பு கேட்குற வீடியோவை ட்ரெண்ட் பண்ணி அதை வந்து ஒரு தொழிலதிபர் மாதிரி பண்ண வச்சுட்டாங்க, ஒரு பெரிய வயசில் பெரியவரை பண்ண வச்சுட்டாங்க, கேள்வி கேட்டதுக்கு இதுவா அப்படின்ட்டு. ஸோ நான் இந்த இடத்துல அந்த வீடியோவை யார் வெளியில் விட்டுருந்தாலும் அது தவறு தான். ஏன்னா ஒரு Finance Minister பர்சனல் ரூமுக்குள்ளே இருக்கிற வீடியோ வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை ஷூட் பண்ணாமல் அது வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, ஏதோ வந்து சீலிங்லாம் கேமரா வச்சு ஷூட் பண்ணி இது மேஜிக்கல் ஒர்க்லாம் கிடையாது. ஸோ யாரோ அது தப்பு பண்ணியிருக்காங்க. அது வந்து நல்ல விஷயம். திரு அண்ணாமலை அவர்கள் அது ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணி அதை கண்டிச்சிருக்கார். நான் அதை மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இது தவறு நடந்துருச்சு, இது இந்த பிரச்சனை இதோடு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு ஜென்டில்மேனுக்கான ஒரு விஷயம். நம்ம ஆக்சுவலாக இந்த பிரச்சனையை இதோடு விட்டுறணும். அது என்ன ஒரு விஷயம்னா, நான் திரு அண்ணாமலை அவர்களை வந்து அவர் லண்டன் போகிறதுக்கு முன்னாடி நான் இது ஆக்சுவலாக சொல்லக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன். பட் இது சொல்ல வேண்டிய ஒரு காரணம் இருக்குது. நானும் அவர் வந்து ஜனம் டிவி ஓப்பனிங் வந்து 2 பேரும், நான், காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள், திரு அண்ணாமலை அவர்கள் 3 பேர் வந்து மேடையில் பேசுகிறோம் எங்கள் இயக்கம் சார்பாக. ஏன்னா அவர் பிஜேபி, நான் வந்து VHP, எங்களோட துணை அமைப்பு இந்து முன்னணி, 3 பேரும் வந்து அந்த திறப்பு விழாவில் பேசுகிறோம். அப்போ சந்திச்சதோட சரி, எனக்கு அதுக்கப்புறம் எந்த இன்ட்ராக்ஷனும் கிடையாது. இப்போ அவர்கிட்ட வந்து நான் என்ன விஷயத்துக்காக போகணுன்றது சொல்கிறது சரியாக இருக்காது, அது நல்லதும் இல்லை, அது அது it is ஒரு 4 டோருக்குள்ள ஒரு விஷயம். ஏறத்தாழ 45 நிமிடங்கள் வந்து ஒரு டிஸ்கஷன் நடந்தது. நான் என்னோட ஒரு மூத்த ஒரு என்னுடைய சீனியர் அப்படின்னு வச்சுக்கலாம், மூத்த அதிகாரின்னு வச்சுக்கலாம், திரு அண்ணாமலை அவர்கள். அவர் பாயாசம், ஸ்நாக்ஸ், இந்த பக்கோடா கொங்கு ஸ்டைலில் போன உடனே அங்கே வந்து பேசு தமிழா பேசு ராஜவேல் அவர்களும் இருந்தாங்க. அப்புறம் என்கிட்ட பேசிட்டு நல்லா பேசிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நாங்கள் தனியாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாத்தையும் நல்ல ஞாபகம் வச்சுருக்காரு. ஒரு நல்ல ஒரு ஆளுமையாக நான் பார்க்குறேன். அவரை வந்து நிறைய இடங்களில் மட்டம் தட்டியிருக்கலாம். இந்த ஆடை வெட்டினாங்க இல்லையா Coimbatore இல், அதெல்லாம் வந்து மிகப்பெரிய தவறு. அவரும் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும், மாற்றத்தை உருவாக்கணுன்றதுல தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு மனிதராக அன்றைக்கு நான் பார்த்தேன். எனக்காக சில விஷயங்கள்லாம் பண்ணார். அதுக்கான விஷயங்கள் ஒரு டைமில் வந்து அது வெளிப்படும் போது அந்த உண்மை எனக்கு நீங்கள் ஓ இது சொக்கலிங்கம் காரணமாக இருப்பானா அப்படின்றது இது உங்களுக்கு தெரிய வரும். அப்போது அது விட்டுருவோம் நம்ம. அவர் ஏன் எனக்கு வந்து அவரை ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா ரெண்டு விஷயங்களுக்காக. அவர் வீட்டில் வந்து கன்மேன்ஸு வந்து ஏன்னா இசட் கேட்டகரியில் இருக்கார். நான் தான் கார் ஓட்டிகிட்டு போனேன், என்னுடைய இனோவா வீட்டுக்குள்ளேயே தான் நிறுத்த சொன்னேன். வெளியில் நிறுத்தினேன், வேண்டாம் அவங்க பிஏ வந்து உள்ளே நிறுத்த சொல்லியிருக்காரு அப்படின்னோடனே, தலைவர் அப்படின்னோடனே உள்ளே போய் நிறுத்தினேன். ரெண்டு பேரும் போகிறோம். பேசி முடிச்சதுக்கப்புறம் அவருடைய குட்டி குழந்தை, ஒரு பெண் குழந்தை, கண்ணாடி போட்டிருந்தது. அந்த குழந்தைய நான் கூட்டு போனவர் வயசில் பெரியவர், 65 66 வயசு இருக்கும். அவர் காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்க சொன்னார். அது தமிழர்களுடைய பழக்கம். நான் பிரமிச்சு போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கார் வரைக்கும் வந்து அவரோட கார் கதவை திறந்து விட்டு உட்கார வச்சார். அப்புறம் எனக்கு என்னங்கண்ணா நீங்களே வண்டி விட்டுருங்க. இல்லைண்ணே இல்லை சார் உங்களை பார்க்க வரேன், நாளைக்கு ஏதோ இன்ஃபர்மேஷன் லீக் ஆகிடக்கூடாது, நம்ம ஏதோ பேசுகிற விஷயங்கள் காரில் ஃப்ரீயாக பேச முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் கார் அவர் நான் காரை அவங்க வீட்டை பார்க்க விட்டு நிறுத்தியிருந்தேன். சாவி வாங்கி ஒருத்தர் அதுக்குள்ளேயே வந்து அதை திருப்பி வச்சு அதுக்கப்புறம் நாங்கள் ஓட்டிட்டு லெஃப்ட்டு திரும்புகிற வரைக்கும் நின்று வழி அனுப்பிச்சார். அது ஒரு உயர்ந்த குணம். ஸோ அந்த வகையில் எனக்கு வந்து திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு மாறுபட்ட லீடராக நான் பார்க்குறேன். ஸோ நான் அந்த அண்ணாமலையை நெருக்கமாக பார்த்ததுக்கப்புறம் ஸோ இன்றைக்கி ஒரு மன்னிப்பு கேட்டது எனக்கு வியப்பாக இல்லை. ஏன்னா அவருடைய பேசிக்காகவே அவருடைய வளர்ப்பு அப்படியே ஒரு குணாதிசயம் மாதிரி, குணாதிசயம் அப்படி. ஸோ அது வரவேற்கத்தக்க விஷயம். நான் எங்கே எனக்கு மிகப்பெரிய வருத்தம்னா, அந்த ஹோட்டல் ஓனர் இருக்கார் பார்த்தீங்களா, நம்ம அருமையான ஹோட்டல் அன்னபூர்ணா. இதெல்லாம் வந்து நம்முடைய ஹோட்டல் அது. அதனால் யாரும் அந்த ஹோட்டல் ஓனரை நம்ம தப்பாக நினைக்கக்கூடாது, ஊழியர்களை தப்பாக நினைக்கக்கூடாது. It is our pride. Coimbatore இல் வந்து Coimbatore மக்களுக்கான ப்ரைடு கிடையாது அன்னபூர்ணா. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ப்ரைடு ஆஃப் வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டில் ஒரு மிகப்பெரிய பெருமை அப்படின்னு சொன்னால் அது அன்னபூர்ணா தான். இன்றைக்கும் நேற்றும் இன்றைக்கும் என்றைக்கும். ஆனாலும் அவர் சொன்னது என்னென்னா, அந்த எம்எல்ஏ வந்து இதை சாப்பிடுவாங்க அதை சாப்பிடுவாங்க குறை சொல்லுவாங்க. அவர் வந்து அதெல்லாம் வந்து அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. எனக்கு தெரியும், அவங்க கூட நான் நெருங்கி பழகியிருக்கேன். இப்போ நான் ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு போவேன் ராசிபுரத்துலேருந்து, லக்ஷ்மி ஸ்வீட்டு. அவங்க எப்பவும் சொல்லுவாங்க இந்த ஸ்வீட், அவங்க இப்போ கூட அவங்க டெல்லியில் சொன்னாங்க, ஷிப்ரான்னு அவங்க பிஏ கிட்ட, இந்த ஸ்வீட் இந்த பிரதர் தான் வாங்கிட்டு வர்றாரு, இது எனக்கான ஸ்வீட்டு, ஸ்பெஷல் ஸ்வீட். உடனே அன்றைக்கி வந்து அர்ச்சனைலாம் பண்ணி அந்த ஸ்வீட் அவங்க தனியாக எடுத்து வச்சுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்வீட் பிடிக்கும். அவங்க ஜிலேபிலாம் சாப்பிட்டு நான் பார்த்ததில்ல. எனக்கும் சமீப காலங்களில் ஒரு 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 10 வருடங்களாக நல்ல நல்ல பழக்கம் உண்டு. அருமையான மனுஷி.
என்ன வருத்தம்னா, ஒரு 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 கஸ்டமர் சாப்பிட்டதை வெளியில் வந்து சொல்கிறது ஒரு ஹோட்டல் ஓனருக்கு நல்லதா? என்னதான் ஒரு எதேச்சியாக சொல்லியிருந்தாலும் அது வந்து நல்லதாக இல்லை. அது ஒரு ஒரு இதெல்லாமா சாப்பிட்றாங்க. இப்போ நான் சாப்பிட்றேன் 10 இட்லி, ஒரு 2 பிளேட் பிரியாணி சாப்பிட்றேன்னா, ஒரு ஓனர் போய் சொக்கலிங்க வந்தார் 10 இட்லி சாப்பிட்டார், 2 பிளேட் பிரியாணி சாப்பிட்டாருன்னா கேட்குறவன்னு நினைப்பாங்க. ஸோ அந்த வகையில் அது மட்டும் தவிர்த்துருக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து வானதி சிஸ்டர் வந்து அவங்க அந்த Coimbatore மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சிருக்காங்க. அவங்க நல்லது பண்ண முடியும். ஒரு அரசியல்வாதியாவது இப்படின்னு இருக்கட்டுமே. இந்த மத்திய அரசாங்கத்தில் ஒரு 10 அமைச்சரை கூட்டு வந்துட்டு நல்ல விஷயங்களை பண்ணக்கூடிய இடத்துல திரு வானதி சீனிவாசன் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும், திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆனஸ்ட், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், எந்த டவுட்டுமே கிடையாது. மேபி அவங்களுக்கும் பர்செப்ஷன் மாறும் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். அவங்களுக்கு அது போல் இன்புட்ஸ் கொடுத்துருக்கலாம். ஸோ அட் டைம்ஸ் கோவமாக கூட அவங்க சில இடத்துல நடந்திருக்கலாம். பட் திரு அன்னபூர்ணா அந்த ஓனராகட்டும், நிர்மலா மேடம் ஆகட்டும், வானதி மேடம் ஆகட்டும், இவங்க எல்லாருமே எந்த இடத்துலையும் தப்பு பண்ணல. எதேச்சாக சின்ன சின்ன ஜாலியான விஷயங்கள் வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டு பெரிய லெவலில் இன்றைக்கி பேசப்படக்கூடிய விவாத பொருளாயிடுச்சு. இதை நம்ம அனைவரும் கடந்து தான் போகணும். யாருமே வன்மம் வேண்டாம். இது போன்ற விஷயங்கள்லாம் திரு அண்ணாமலை கேட்டுக்கொண்டதுபடி தான் நான் அதே வழிமொழிகிறேன். இந்த நொடியோட இந்த விஷயத்தெலாம் விட்டுடலாம். நாட்டில் 1000 விஷயங்கள் இருக்குது, 1000 பிரச்சனைகள் இருக்குது, 1000 சொல்யூஷன் நம்ம கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கோம். நாம் வந்து சாதாரண ஒரு ஒரு விஷயத்தை பெருசாக பண்ணோன்னா, அவர் உணவகங்கள் பாரம்பரியமிக்க உணவகம், அந்த உணவகத்துக்கு இதனால் ப்ராப்ளம் ஏற்பட்டு பார்க்குறவங்க அந்த உணவகத்தையும் உணவு உரிமையாளரையும் தப்பாக நினைக்கிறது சரியாக இருக்காது. அவர் மன்னிப்பு கேட்டுட்டார், ஏஞ்சி நின்றார், பெரிய அசிங்கம், இந்த பேச்சே வேண்டாம். அதில் வந்து தவறு வந்து வீடியோ வெளியில் வந்தது தவறு. அது நிச்சயமாக எனக்கு தெரியும். என் அன்பு சகோதரி வானதி சீனிவாசன் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை. எனக்கு I am damn sure. என்னுடைய இன்ட்ராக்ஷன், நான் ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் மேடத்தெலாம் நான் ரிசீவ் பண்ணியிருக்கேன். அவங்க இதை பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை. எவனோ ஒரு தறுதலை பண்ணியிருக்கோம். ஸோ அந்த தறுதலையை மன்னிச்சுட்டு போவோம். இது வந்து நாட்டில் நடக்காத விஷயம் இல்லை. ஸோ அதனால் my request, நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவைகளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம பேச வேண்டிய விஷயம் என்னென்னா 2 விஷயங்கள். ஒன்று, இது வந்து நேற்று நான் ஒரு ஞானி கதையை சொல்லும்போது முல்லான்னு ஒரு வார்த்தை வந்துச்சு எதேச்சியா. ஏன்னா நான் முல்லாவோட கதைகளை நான் படித்ததுனால எதேச்சா அது ஸ்லிப் ஆஃப் டங்கு வந்தது. இப்போ இந்த முல்லாவோட கதை ஒன்று நான் இடத்துல சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு சின்ன வாய்க்கால், வாய்க்காலுக்கு மேலே இங்கேருந்து அங்கே ஒரு கரையிலேருந்து இன்னொரு பக்கம் போகணும், ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு போகணுன்னா அதில் ஒரே ஒரு ஆள் நடந்து போகிற அளவுக்கு ஒரு சின்ன மரத்துண்டு போடப்பட்டிருந்தது. அப்போது முல்லா என்ன பண்ணுவார்னா, பாதி தூரம் போனோன்னா அவனும் பாதி தூரம் வழி விடுற மாதிரி தெரியல, எதிர்க்க ஒருத்தன் வந்துடுவான். உடனே முல்லா பின்னாடி போய் உட்காந்து நின்றுட்டு வந்த வழியே ரிவர்ஸில் போய் நின்றுட்டு, ஏன்னா அவர் முன்னாடி போய் எடுத்துட்டு ரெண்டு பேரும் தண்ணியில் தான் விழணும். அவர் கரையில் நின்றுட்டு அவர் அவனுக்கு வழி விடுவார். இப்போ நான்லாம் ஏதாவது ஹோட்டலுக்கு போனால் கார் அந்த கதவை திறப்பேன். திறந்து இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் போகிறவங்க, அந்த பக்கம் இந்த பக்கம் போகிறவங்க போன அப்புறம் தான் நான் போவேன். அட் டைம்ஸ் நம்ம உருவத்துக்கும் நம்ம கலருக்கும் நம்மளை அந்த ஹோட்டல் சர்வராக கூட நினச்சிக்கலாம், ஹோட்டல் ஏதோ அந்த சஃபர்ட் பார்க்கு டிரைவராக கூட நினச்சிக்கலாம், டசன்ட் மேட்ரு. அது குணாதிசயம் அது. அப்போது அது அதே போல் முல்லாவும் வழி கொடுத்துட்டார். அப்போ அவன் சும்மா போவான். அந்த கிறுக்க என்ன சொல்லுவான்னா முல்லாட்ட, நான் பொதுவாக முட்டாள்களுக்கு வழி விடுவதில்லை அப்படின்னு சொல்லுவான். நல்லா புரிஞ்சுங்க, நான் பொதுவாக முட்டாள்களுக்கு வழி விடுவதில்லை. உடனே முல்லா சொல்லுவார், உடனே ஆனால் நான் விடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். என்ன ஒரு டைமிங் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் வந்து தயவுசெய்து சேவ் பண்ணீங்க. இதெல்லாம் வந்து ஒரு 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 டைமில் வந்து எல்லாத்தையும் இணைத்து நான் பொருள்படக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு வேறு தளத்துலேருந்து வேறு கோணத்துலேருந்து வேறு நேரத்தில் நான் சொல்லும்போது இதோட உண்மைகள் புரியும். அதுக்கான கால நேரங்கள் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. இப்போது யாராவது ரியாக்ட் பண்ணுறாங்க, யாராவது இப்போ நான் என்னை அடிக்கணும்னு ஒருத்தர் சொல்கிறாரு, என்னை உதைக்கணும்னு சொல்கிறாரு அப்படின்னா அது அடி உதலாம் அவசியமே இல்லை. அது சின்ன டியூனிங் is enough. ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம அவங்கள வாயடைக்க வச்சிடலாம். ஸோ நீங்களும் வந்து எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணாதீங்க. Wait and see. நமக்கு வந்து இன்றைக்கி தூங்கும்போது இன்றைக்கே செத்து போயிட போகல, டெஃபினட்டாக நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. ஏன்னா நம்ம அலாரம் வைக்கிறோம்ல, நாளைக்கு எழுந்திருக்கணும், நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்குது, நாளான்னைக்கு ஃபங்க்ஷன் இருக்குன்னா வேறு வெரி ஷுவர் that நாளைக்கு உயிரோடு இருப்போம், நாளான்னைக்கும் உயிரோடு இருப்போன்ட்டு. அப்போது அந்த நம்பிக்கையை நம்ம லைஃப் ஸ்டைல் மேலேயும் வைப்போம், லைஃப் மேலேயும் வைப்போம். மாற்றங்கள் வந்து ஆனால் ஒரு நோ டைமில் நடக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், ஒரே நாள் நடக்காது, ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக நடக்கும். அதனால் வந்து வார்த்தைகள்லாம் கொஞ்சம் எல்லாருமே வந்து எல்லாருக்கும் எல்லார் மேலேயும் கோவம் உண்டு, எல்லாத்தையுமே மொத்தமாக கொட்ட வேண்டாம். கொஞ்சமாக ஒரு மூட்டையில் கட்டி வச்சுப்போம். பேக்கில் இந்த லாஃபிங் புத்தா ஹோட்டாய் எப்படி வச்சுருப்பார் அது போல். இது ஒரு விஷயம், இது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது, ஏன்னா இந்த ஏன் முதல் விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ரெண்டாவது விஷயத்துக்கு முன்னாடி அந்த கருத்தையும் சொல்லிடுறேன். நம்மை வந்து பலவீனமாக்குது எது அப்படின்னா நம்ம வாய் தான். நம்ம எல்லா ஏன்னா இந்த வாய் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த படத்தில் சொல்லுவாங்க, இந்த எம்ஜிஆர் படத்தில், எனக்கு வாய்த்த அடிமைகள் திறமைசாலிகள், ஆனால் வாய் தான் காது வரை நீளும் அப்படின்ட்டு. நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. எதையும் வந்து மூடி வச்சுட்டு பேசாமல் இருக்கிறது இல்லை, எல்லாத்தையும் கொட்டிடுறது, இங்கே இருக்கிறது அங்கே சொல்கிறது, அங்கே இருக்கிறது இங்கே சொல்கிறது, அப்புறம் என்னடா பேசணும்னு தெரியாமல் பேசுது, வரம் போகிறவட்டெலாம் புலம்ப வேண்டியது. அதுக்கப்புறம் வந்து ஏன்னா நம்ம அப்படி வந்து பேச ஆரம்பிச்சோம்னாலே நம்மளை அறியாமலே வந்து அது போல் உணர்ச்சி வசப்பட்ட நேரத்தில் நம்ம தப்பான முடிவுகள் எடுப்போம். அது நமக்கு தான் பூமராங் ஆகும். அதனால் வந்து நம்மளை பலவீனமாக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா புலம்புறது, நினச்சதெல்லாம் பேசுறது, நினைக்காததெல்லாம் பேசுறது, கண்டதெல்லாம் பேசுறது, அது வந்து வேண்டாம். ரெண்டாவது, இது ஒரு தொடர்புடைய இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு கதை. இந்த கதை எந்த அளவுக்கு உண்மைலான்னு தெரியாது, ஒரு ஜஸ்ட் கதை. ஒரு பையனுக்கு வந்து வலது கை கிடையாது, ஒரு விபத்தில் அது போயிடுது. அவன் திடீர்னு ஒரு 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 பெரிய குருக்கிட்ட வந்து நான் ஜூடோ கற்றுக்கணும்னு வரான். ரெண்டு கை இருந்தால் தான் ஜூடோ கற்றுக்க முடியும். இருந்தாலும் அவன் அந்த குரு வந்து அவனுக்கு ஒரே ஒரு ஷாட் அந்த ஜூடோவில் கற்றுக் கொடுப்பார். கிட்டத்தட்ட வந்து 3 வருடங்களுக்கு மேலாக அது மட்டும்தான் அவனுக்கு ட்ரைனிங். இவனுக்கே போர் அடிச்சிடும், என்ன குரு இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நீ இந்த ஒரு ஷாட்டை வச்சு நீ பெரிய லெவலில் நீங்கள் வந்து புகழ் பெறுவாய், இதை மட்டும் நீ ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருன்னு சொல்லுவார். அப்போ வந்து அந்த டைமில் அந்த நேரத்தில் ஒரு உள்ளூரில் வந்து ஒரு போட்டி வரும். அந்த அந்த வட்டாரத்திலே ஜெயிக்க முடியாத ஒரு ஜூடோ வீரன் வரான். அவங்க கூட யார் போட்டி போடுறது, நிறைய பேர் போட்டி போடுவாங்க, எல்லாம் தோற்று போயிடுவாங்க. இவன் ஒத்த கையோடு இவன் போய் இவனை போட்டி போட சொல்லுவார் குரு. இவனு எப்படி குரு என்னை அடிச்சிருவானா, அவன் ரெண்டு கை இருக்கணும் தூக்கி போட்டு மிதிக்கிறான், என்ன என்ன பண்ணுறது, நான் என்ன பண்ணுறது, தோற்றுருவேன், உங்களுக்கு அசிங்கமாயிடும் என்ன, நீ அதெல்லாம் விட்டுரு, நான் சொன்ன விஷயத்த ட்ரைனிங்கில் சொன்ன விஷயத்த அப்படியே பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இவன் அதை அப்படியே பண்ணுவான். யாரும் எதிர்பார்க்காத விதமாக அந்த போட்டியில் இவன் ஜெயிச்சுவான். இவனுக்கு வந்து கேட்பான் வந்து குருக்கிட்ட, குருவே எனக்கு வலது கை இல்லை, இடது கை, 2 கால் தான், 2 கண், இதை வைத்து தான் நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்தீங்க. ஆனால் வந்து 2 கை இருக்கவன் தோக்குறான், 2 கால் ஒழுங்காக இருக்கவன் தோக்குறான், 4 உறுப்புகளும் ஒழுங்காக இருக்கவன் தோக்குறான், ஆனால் ஒரு கையோட என்னால் எப்படி ஜெயிக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லும்போது அப்போ சொல்லுவார், உன்னை நான் கற்றுக் கொடுத்த வித்தை சாதாரண வித்தை அல்ல, அந்த பர்டிகுலர் ஷாட் வந்து அவன் தடுக்கணும், நீ அடிக்கும்போது அவனை தடுக்கணும்னா உன் வலது கையை பிடிச்சாதான் நடக்கும், உனக்கு தான் வலது கையே இல்லையே. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவன் வந்து 3 ஷாட்டில் அவன் தோற்று போயிட்டான். ஏன்னா அதுக்கு வந்து மாற்று வழியே கிடையாதுன்றது எனக்கு தெரியும், நீ அதனால தான் உன்னை இதை தொடர்ந்து நான் ப்ராக்டிஸ் பண்ண சொன்னேன். அதனால் பயிற்சி தான் ஒரு மனிதனை தன்னெழுச்சி பெற வைத்து அடுத்த கட்டம் நகர்த்தும். இதையே தொடர்ந்து பயிற்சி பண்ணி நீ உலகத்திலே வீழ்த்த முடியாத ஒரு ஜூடோ மன்னனாயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ இந்த இடத்துல அவனுக்கு ஒரு கையில் என்பது பலவீனம். ஆனால் அவனுக்கு வாய்த்த குரு நல்ல குரு என்பதால் அந்த பலவீனத்தை அவன் பலமாக மாற்றுகின்றான். ஏற்கனவே சொல்லிட்டேன், பேசாதீங்க. The peace is so hard to find because it is under your nose. இந்த மூக்கு கீழே தான் உலகமே இருக்குது. உலகம் ஃபுல்லாக தேடக்கூடிய, உலகம் ஃபுல்லாக தேடக்கூடிய இந்த அமைதி இருக்கின்றது. உங்களுக்கு அமைதி வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த மூக்கு கீழே இருக்க மேட்ரை கம்ப்ளீட்டாக ஷட் பண்ணுங்க, மூடுங்க. நான் இன்னும் நம்ம லோக்கலாக சொன்னால் அமைக்கிட்டு பேசாமல் இருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நடக்கிறது நடக்கும். அதே போல் உங்கள்கிட்ட ஒரு பலவீனம் இருக்கா, அதை பலமாக ஆக்குங்கள். இப்போ நான்லாம் வந்து எனக்கெல்லாம் சில டர்புலன்ஸ்லாம் வரும்போது நான் இந்த ரெண்டு விஷயங்களையும் நான் வந்து எனக்கு வந்து ஒரு செட்பேக் வருது அப்படின்னா பேச மாட்டேன். நான் இன்ஃபேக்ட் வந்து நான் வந்து ஷட்டிலாம் ஆடிட்டு அந்த குடிக்கிற நேரத்தில் ஒரு 2 லாட்ஜ் 3 லாட்ஜ் குடித்தா கூட எல்லோரும் குடிச்சு எல்லார்ட்டையும் பேசுவாங்க. நான் வந்து யார் கூடயும் சேர்ந்துலாம் பண்ணதில்லை. நான் பாட்டு போவேன், நான் பாட்டு வருவேன். நான் வந்து யார்கிட்டையும் பேச மாட்டேன். அதாவது நாளைக்கு சொக்கலிங்கம் குடிச்சிட்டு வளரலான்ற ஒரு பேர் வரக்கூடாதுன்றது நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். அப்போ அது அந்த மாதிரி ஒரு மனநிலை எனக்கு இருந்தது. அது வந்து பொதுவாக குடிக்கிறவங்க அந்த ஹேபிட் இருக்காது. அது போல் யாராவது பேசாமல் இருக்காங்க, தண்ணி அடிச்சு அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். ஜஸ்ட் லைக் தட்லாம் எதுவும் நீங்கள் மிரட்டிலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து நீங்கள் தெளிவாக இருந்துங்க. அந்த குணாதிசயமும் இந்த பலவீனத்தை பலமாக்கக்கூடிய குணாதிசயம் தான் என்னை அடுத்த கட்டம் நகர்த்தி கொண்டிருக்கின்றது. உன் சீசையை நகர்த்தியது யாருன்னு ஒரு புக்கு நீங்கள் படிச்சிருப்பீங்க. என்னை நகர்த்தி கொண்டிருப்பது வந்து இந்த ரெண்டு விதைகள் தான். ஸோ நீங்களும் அமைதி, அதாவது ரகசியங்களுக்குள் மௌனமாக இருக்க பழகுங்கள். ரெண்டாவது, அதை விட மிக முக்கியமாக உங்கள் பலவீனம் எதுவோ அதை கண்டுபிடித்து அதை பலமாக மாற்றுங்கள். அதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளுமே மிக சிறந்த நல்ல நாளாக இருக்கும். வெற்றி வந்து ரொம்ப தொலைவில் இல்லை, உங்கள் கை கெட்டுற இடத்துல தான் இருக்குது. நீங்கள் அனைவரும் பிரம்மாண்டமான வெற்றி பெற்று நிம்மதியான, நிறைவான, மகிழ்ச்சியான, ஆனந்தமான வாழ்க்கை வாழ என் அன்பான வாழ்த்துக்கள். நாளைக்கு 14ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 சாயந்தரம் 3 மணிக்கு சத்துவாச்சரி வந்து திருப்பதியிலிருந்து திருப்பதிக்கு சத்துவாச்சரி வேலூர் மக்கள் திருக்குடை எடுத்துகிட்டு போகிற ஃபங்க்ஷன் இருக்குது. அதில் நான் கலந்துக்கிறேன். விஸ்வ இந்து பரிஷத்துடைய வட தமிழக தலைவராக. நம்பர் 2 எங்களுடைய மாவட்ட தலைவர் திரு அன்பு, ரொட்டேரியன் அன்பு கலந்துக்கிறாரு. மூன்றாவது வெளியாட்கள்னு பார்க்கும்போது இங்கே வேலூர்னாலே தங்க கோபுரம் தான். அந்த தங்க கோபுரத்துக்கு ஒரு பெரிய சக்தி பீடம் தான் அது. ஒரு அந்த சக்தி அம்மாவுடைய வலதுகரம் அந்த டைரக்டர் அவர் கலந்துக்கிறாரு அவங்க சார்பாக. எஜுகேஷன் அப்படின்னு தமிழ்நாட்டில் ப்ரைவேட் எஜுகேஷன் சொன்னால் விஐடி தான். விஐடி சான்சலருடைய பையன் ஜிவி செல்வம் அவர்களும் கலந்துக்கிறாங்க. ஸோ ஒரு சின்ன ஃபங்க்ஷன் 3:30 மணிக்கு ஷார்ப்பாக 4 மணிக்கு முடிஞ்சிடும். எனக்கு என்னென்னா வந்து அந்த ஃபங்க்ஷனோட நான் வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு 8 மணி நேரம் பிரயாணம், எனக்கு அதுதான் பயமாக இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து எனக்கு கடவுள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நல்ல அருமையான ஆட்களை கொடுத்துட்டு வண்டியே ஓட்ட தெரியாத ஒரு நல்ல நண்பரை கொடுத்துருக்காரு. அவர் யாருன்னு நான் சொல்லிட்டேன் இன்றைக்கி, தலைவா நாளைக்கு 8 மணிக்கு 8 மணி நேரம் பயணம் பண்ணணும், எனக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, மூளை சரியில்லை, மென்டல் மாதிரி இருக்கேன் அப்படின்லாம் சொல்லிவிட்டு அப்போ சொல்லிக்க, அப்போ நான் இன்றைக்கி நைட்டே சாப்பாடை நிறுத்திடுறேன் அப்படின்ட்டான். ஏன்னா வந்து சாப்பாடு நிறுத்தாதான் தான் வண்டி ஓட்டுவான்னு சொல்லிட்டு. ஸோ ஜோக்ஸ் அப்பார்ட், முடிஞ்சால் அந்த ஃபங்க்ஷன் வாங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.